கட்சி மக்களுடைய ஆணை கிடைக்கின்ற பொழுது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விடயத்தை வலியுறுத்தித்தான் ஆணையை பெறுகின்றன ஒரு சமஷ்டி தீர்வு என்று சொல்லித்தான் ஆணையை பெறுகின்றன ஆனால் புரதி சவசமாக வந்து அந்த நிலப்பாடுகளில இருந்து அவர்கள் முக்கியமான கட்டங்களில் வந்து தவறிவிக்கிறது தான் இதுவரைக்கும் நடந்திருக்கின்றது இந்த விடயம் தொடரக்கூடாது என்பதுக்காகத்தான் நாங்கள் ஒரு புது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான அழைப்புதல்களை தொடர்ந்து நாங்கள் விடுத்துக்கொண்டு வருகிறோம் அது தொடர் எங்களை பொறுத்தவரை வந்து நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் தமிழரசு கட்சியை கௌரவ கட்டுவதற்கோ அவர்களை புல இருக்கின்ற செயற்பாடுகள் இல்லை ஆனால் எங்களுக்கு மிகப்பெரிய சவால் இன்றைக்கு தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய தலைமத்துவம் கடந்த காலங்களில் இருந்த தனிமத்துவத்தை போன்று செயல்படுவது ஒரு கடும் சவால் தான் ஏனென்றால் எவரும் சொல்ல முடியாது தமிழரசு கட்சி ஒரு உள்ளக விசாரணையை விரும்பி வாக்கை கேட்டு அதுக்கு ஆணைய கிடைச்சிருக்கிறது எவருமே சொல்ல முடியாது அஹ் அவர்கள் எந்த ஒரு இடத்துலயும் வந்து அதை காட்டுக்கூடாது ஆனா இன்றைக்கு அவர்களுடைய அந்த கடிதம் செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு அஹ் ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் பொறுப்பு கூறல் அஹ் முற்றுமுழுதாக எடுத்துவிடலாம் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றதை விளங்கிக் கொண்டுதான் உண்மையிலே நாங்களோட புதல் நிலப்பாட்டுக்கு வர என்று அவர்களை முன்வாங்கி வர என்றுதான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டோம் துரதிஷ்டவசமாக அவர்கள் வராமல் இருக்கிறது ஒரு அஹ் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் நீதியை கேட்கிறவர்களுக்கும் ஒரு கடும் சவாலாகத்தான் இருக்கிற உங்களுடைய சந்திக்கிறது வந்து நீங்கள் அவர்கிட்ட தான் நாங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக அனைவரும் என்று நாங்கள் எதிர்ப்போம் வந்து பிரச்சனைகள் தமிழ் மக்களுக்கு இருக்கு தமிழ் மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது இப்ப என்ன எதிர்பார்க்க உருவாக்குற கூட்டுகள் எல்லாம் எந்த கிடைக்கணும் எதிர்பார்க்க இல்ல விதலை பொறுத்தரிடம் வந்து தமிழ் மக்களுக்கு இருப்பு விஷயம் சார்ந்த ரெண்டு விடங்கள் இருப்பு விஷயங்கள் சார்ந்த அதுதான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து பிரச்சனை எத்தனையோ அதில் அதுல இல்லை ஆனா இருப்பு சார்ந்த ரெண்டு விஷயங்கள் முதலாவது வந்து நாங்கள் ஒரு தேசமாக இருக்கக்கூடிய இருப்பு இன்றைக்கு ஒரு கேள்விக்கு உட்படுத்துகின்றது அது அரசாங்கம் இன்றைக்கு தீவிரமாக அதை முன்னுக்கு கொண்டு போற இடத்துல துரதிஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய மக்களுடைய வாக்கை பெற்று தமிழ் தேசிய அரசியலை விரும்பி தேசிய அரசியலை பேசி வாக்கை பெற்று ஆணைய பெற்றவர்களும் அதுக்கு உடந்தையாக வந்து அரசாங்கத்துடைய இளைஞர்களுக்கு உடந்தையாக ஆபத்து இருக்கின்றது அதை நாங்கள் எப்படி என்ன தவிர்த்து ஆகவே தமிழ் தேசிய அரஞ்சிரே இருக்கக்கூடிய அரசியல் சேர் கட்சிகளுக்கு இடையிலே ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்தியாகவும் ஆகணும் அது நடக்காமல் இருப்பதாக இருக்கும் அது எங்களுடைய முதலாவது விஷயம் இரண்டாவது விஷயம் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்கும் அது அரசால செய்யப்பட்ட இனப்படுகொலை ஸ்ரீலங்கா அரசாணை வந்து அந்த நீதியை வழங்க முடியாது குற்றத்தை செய்கிறவன் வந்து தன்னை குற்றத்தை வந்து விசாரிக்க முடியாது ஆகவே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் அந்த நீதியை உறுதிப்படுத்தும் இது ரெண்டும் அத்தியாவசியம் என்றால் தீர்வு அரசியல் தீர்வு எங்களுடைய இருப்பை அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்தும் அப்படி அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்துகின்ற பொழுது தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்து அழிக்கிறதுக்கு ஒரு கணிசமான மக்களை அழித்தாலும் கூட எங்களுடைய அரசியல் அங்கீகாரம் அந்த தீர்வு வந்து கிடைக்கும் ஆகவே அழிக்கிறதுல பெரிய யோசனை இல்லை ஆகவே குற்றங்கள் எதிர்காலத்திலே நடைபெறுவதற்கான வாய்ப்பை இல்லாமல் நன்றிக்கிறது சென்று உறுதிப்படுத்தும் பொறுப்புக்குற விஷயம் வந்து நபர்கள் இனவாத நபர்கள் ஒரு இனப்படுகொலை கோணத்துல வந்து செயல்படுவதற்கு தண்டனை கிடைக்கின்ற இடத்திலே அவர்கள் மற்றவர்களும் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு தெளிவான செய்தியை கொடுக்கிறதாக இருக்கு இது ரெண்டும் வந்து கட்டாயம் நடக்கணும் இரண்டாவது இனப்படுகொலைக்கான நீதி கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சர்வதேச முறையில மட்டும்தான் கிடைக்கலாம் என்பது நாங்கள் விளங்கிக் கொள்வோம் ஆகவே நாங்கள் அதை வலியுறுத்தாமல் வேறு விஷயங்களை வலியுறுத்துவது இந்த முயற்சிகள் ரெண்டுக்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் ரெண்டா இருக்கும் புது அரசாங்கம் வந்ததுக்காக வந்து புது அரசாங்கம் செய்யுமோ இல்லையோ நாங்கள் தயக்க போறோம் அது ஒவ்வொரு அரசாங்கம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாறும் ஒவ்வொரு அரசாங்கமும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மாற ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து நாங்கள் சந்தர்ப்பம் கொடுப்போம் கொடுப்போம் என்று சொல்ல போறோம் என்றால் தமிழ் மக்கள் ஒரு நாளும் வந்து நாங்கள் உண்மையிலே நீதி அடையக்கூடிய ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்பது நாங்கள் கிட்ட வந்தோம் அதுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைக்க ஓட மன்றத்துக்காகவும் நாங்கள் செய்யப்படும் உண்மன்றதால் நம்மளோட முக்கியமான பொருள் கோழாக என்று சொல்லலாம் எல்லா ஒன்றும் சர்வதேசம் என்ற விஷயத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம் அதே இந்தியா என்ற விஷயத்தை நாங்கள் கூடுதலாக பார்ப்போம் அந்த விஷயத்தில் இந்தியா இந்த நிலைமை இப்போ இருக்கிற நிலமையில எங்களுக்கு புரியான சில கீழ் திறமனு ஒரு புரியான விஷயங்களை தெரியவங்க நீங்கள் இந்தியாவுக்கு ஒரு தங்களுடைய தேசிய பாதுகாப்பு நலங்கள் என்பது இலங்கை தொடர்பாக மிக மிக முக்கியம் இந்தியா ஒரு சர்வதேச வல்லரசாக வந்து தன்னை வளர்த்துக்கொள்ள விரும்புகிறாந்திய வல்லரசா தாண்டி ஒரு சர்வதேச வல்ல வல்லரசாக வந்து என்னை வளர்த்துக்கொள்ள விரும்புகிற ஒரு இடத்துல அது ஒரு அத்தியாவசியம் இலங்கை தன்னுடைய தென்பகுதி எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தீவண்ட வாயிலை வந்து அதுவும் வட எல்லையிலே இருக்கக்கூடிய எதிரி வல்லரசுகள் இருக்கின்ற இடத்துல வந்து என்னுடைய தென் எல்லை வந்து ஒரு பாதுகாப்பு நிலையில இருக்கணும்னு வந்து மறக்க முடியாது அந்த வகையில வந்து இந்தியா முக்கியமாக வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை ஆஹ் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய இணைப்புகளில் இருக்கக்கூடிய அம்சங்களை உறுதிப்படுத்துவதா இந்தியாவோட பிரதான நோக்கம் அதை நாங்கள் ஒரு ஞாபகம் கொள்ள இந்தியலங்க ஒப்பந்தமானது வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வண்ட பேர்ல கைச்சாத்தரப்பட்டது இணைப்பு என்றது வந்து நேரடியாக வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு தேசிய தேசிய நிலங்கள் சார்ந்த விஷயங்கள் வலியுறுத்தப்பட்ட இடங்கள் ஆனால் இங்கிலிங்க ஒப்பந்தம் என்றது வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை ஆஹ் விஷயங்களை வலியுறுத்தி அஹ் தீர்வண்ட பெயர்கள் வந்து கைச்சாத்திரப்பட்ட விஷயம் அந்த இந்தியலிங்க ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகிற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் பதிமூணாம் திருத்தத்தை தான் கொண்டு வந்தது ஆனால் அந்த கொண்டு வரப்பட்ட நாளில் இருந்து இங்கே பாதிக்கப்பட்ட தமிழ் தேச மக்கள் ஆக இருக்கலாம் ஏ இந்தியா கூடவா இருக்கலாம் ஸ்ரீலங்கா அரசாங்க அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக வந்து முப்பத்தி எட்டு வருஷமாக நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து முப்பத்தி எட்டு வருஷமாக வந்து வெளியுறுத்து கொண்டு வருகின்றது என்றால் அதன் முன்னாம் திருத்தத்தை அமுல்படுத்த முப்பத்தி எட்டு வருஷமாக மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி தொடர்ந்து கேட்கிறதாக இருந்தால் அது நடக்காமல் தொடர்ந்து இருக்கிறதையும் படிப்படியாக வந்து இல்லாமல் பண்றதாக இருந்தால் அந்த பதிமூன்றாம் திருத்தத்துடைய நலவீனத்தை நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்துல வந்து விளங்க அதை முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகும் வந்து விளங்கிக் கொள்ளாமல் நாங்கள் அத்தீ விஷயத்தை நாங்கள் இன்னுமுறை முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு செய்ய போறோமா என்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கிறோம் எங்களை பொறுத்த வரையிலே வந்து இந்திய ஒப்பந்தத்திலே வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்வாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் அடைவதாக இருந்தால் இலக்கை எட்டுவதாக இருந்தால் அது ஒற்றையாட்சிக்குள் செய்ய முடியாத ஒரு காரியம் அது நடக்க போற ஒரு காரியம் இல்ல அதை விளங்கிக் கொள்ளாமல் நாங்கள் சும்மா ஒற்றையாட்சிக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்பது என்று எங்களை பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு அம்மா அரசியல் அம்மா ஆகவே நாங்கள் அதை தாண்டி பயணிக்கவோம் இந்தியிலிங்க ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை நேர்மையாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு வந்து கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறை குறைஞ்சபட்சம் ஒரு சமஷ்டி ஆட்சி முறையின் ஊடாக மட்டும்தான் என்பதை நாங்கள் உடங்கி கொண்டு செயல்படுவோம் எல்லாத்தையும் வந்து நாங்கள் தொடர்ந்தும் அந்த ஐன்ஸ்டைன் சொன்ன ஒரு விஷயத்த செய்ய செய்ய அதை பிள்ளையாக இருக்க வந்து அதை மாற்றவோணும் மாற்றவோணும் கேட்டால் அதே அணுகுமுறை வந்து தொடர்ந்து செய்வதால வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது அதே அணுகுமுறை தொடர்ந்தும் செய்து மாற்றத்தை எதிர்பார்க்கிற ஆக்கள் முட்டாள்கள் அல்ல அவர்களுக்கு ஆஹ் அவருக்கு விசை தான் அவர் சொன்னாங்க அதில் ஒரு அர்த்தம் இருக்கு அது முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகும் வந்து நாங்கள் அதே தண்டங்கள் திரும்ப கேட்க போறோம் என்றால் ஒரு வித்தியாசமும் நடக்கு புறையில் விளங்கி கொள்வோம் இந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கா அரசு ஒற்றையாட்ச வடிவத்தை தாண்டி வலியுறுத்த வச்சது உண்மையிலே வந்து விடுதலை புலிகள் இயக்கத்துடைய போராட்டம் சரி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய போராட்டம் தனித்தமிழ்நீழத்தை கேட்கிற அடுத்து அதுக்கு மாற்றுவது அஹ் அந்த தனித்தமிழ்நீழத்தை வந்து கொடுக்க தயார் இல்லை அது தேவையில்லை நாங்கள் வேறு விதமாக வந்து நாங்கள் கொடுக்க தேரண்டதுக்காக ஏதோ தமிழில் ஒருத்திரி இயக்கத்துல கோரிக்கையை வந்து ஏதோ வகையை வந்து உச்சப்படுத்துக்காவது சமஸ்டி என்ற விஷயத்தை ஸ்ரீலங்காவுடைய அரசாங்கங்கள் பேசினார் அந்த பின்னணியில தான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பொருள் உடன்படிக்கைக்கு அந்த நிலைமை அந்த பின்னணி உருவாக்கினார் ஆகவே நாங்கள் அதுல இருந்தாவது விளங்கிக் கொள்வோம் நாங்கள் எந்த அளவுக்கு இறங்கி போறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் அதுக்கும் கூட வந்து இறக்கி கொண்டு போவார்களை தவிர நாங்கள் அஹ் நாங்கள் விரும்புகின்ற உண்மையான அஹ் அதிகாரங்களை கொண்ட தமிழ் தேச இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை நாங்கள் அடைய போவது இல்லை ஆகவே தான் நாங்கள் சொல்றோம் இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை இருக்கக்கூடிய அம்சங்களை அடைவதாக இருந்தாலும் கூட நீங்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி வந்து நீங்கள் நினைக்கு நீங்கள் அதை அடைய போவது இல்லை மாறி நீங்கள் சமஸ்டி என்ற விஷயத்தை வந்து உருக்கமாக வந்து நீங்கள் கிடைக்கிறது கூட அதை கொடுக்காமல் ஏதோ ஒரு வகையில வந்து இதை வச்சுக்கொண்டு சமாளிக்கிறதுக்காவது வந்தால் அவன் பதிமூன்றாம் திருத்தத்தை வச்சுக்கொண்டு ஏதோ ஒன்று செய்ய பார்ப்பானே தவிர நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை கேட்டாலும் இன்னும் குறையத்தான் கேட்பிடும் ஆகவே நெட்டை எல்லாத்தையும் விடும் நெட்டை எல்லாத்தையும் விடும் ஒரு நடைமுறை அரசியல் என்று பார்த்தாலும் கூட பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி தான் பேசி கொண்டிருப்பது வந்து அடிமுட்டாத்தனமான